அனைவருக்கும் வணக்கம். உறையூர் ஸ்ரீ வெக்காளியம்மன் கோவிலில் எழுதியிருக்கும் 108 போற்றிகளை இந்த பதிவில் நாம் கேட்கலாம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் அன்னையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அன்பின் உருவே போற்றி, ஓம் அருள் ஞான வடிவே போற்றி, ஓம் அபயகரத்தாளே போற்றி, ஓம் அறக்காவலே போற்றி, ஓம் அன்பர்க்கெளியவளே போற்றி, ஓம் அமரரை காப்பவளே போற்றி, ஓம் அடியாரின் குறை தீர்ப்பவளே போற்றி, ஓம் அநாத ரக்ஷகியே போற்றி, ஓம் அன்பிற்குத் தாயே போற்றி, ஓம் அரவணைக்கு அமர்ந்தவளே போற்றி, ஓம் அண்டவெளியானாய் போற்றி, ஓம் ஆன்ம ஒளி தருவாய் போற்றி, ஓம் ஆவித்துணையே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் அஞ்சல் என்று அணைப்பாய் போற்றி, ஓம் அருள்வாக்காம் கோமலமே போற்றி, ஓம் இன்ப ஒளி இணைப்பாய் போற்றி, ஓம் இதய ஒளி நீயே போற்றி, ஓம் என் கரத்தாலே போற்றி, ஓம் எட்டா குழலியே போற்றி, ஓம் எலுமிச்சை விரும்பியே போற்றி, ஓம் எதிர்ப்பை குலைப்பவளே போற்றி, ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி, ஓம் ஏவல் குலைப்பவளே போற்றி, ஓம் எண்ணத்திற்கு எழுச்சியே போற்றி, ஓம் ஏற்றத்திற்கு துணையே போற்றி, ஓம் கண்ணிற்கு கருணையே போற்றி, ஓம் கருத்துக்குச் சுவையே போற்றி, ஓம் மழையென வருவாய் போற்றி, ஓம் மதியென ஒளிர்வாய் போற்றி, ஓம் மனதிற்கு மகிழ்வே போற்றி, ஓம் மதிதனக்கு விருந்தே போற்றி, ஓம் மனக்குறை தீர்ப்பாய் போற்றி, ஓம் மனமுடித்தும் வைப்பாய் போற்றி, ஓம் மங்களநாயகியே போற்றி, ஓம் மக்களுக்கு அருள்வாய் போற்றி, ஓம் மகேஸ்வரியே போற்றி, ஓம் மகிஷாசுரமர்தினியே போற்றி, ஓம் மங்களகாரிணியே போற்றி, ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி, ஓம் மகவலிப்பவளே போற்றி, ஓம் மாதர் குலத்துணையே போற்றி, ஓம் மாசில்லாமணியே போற்றி, ஓம் மாங்கல்யம் காப்பவளே போற்றி, ஓம் முக்கன்னியே போற்றி, ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி, ஓம் உப்பில்லா அமுதே போற்றி, ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி, ஓம் கற்றோர்க்கினியோய் போற்றி, ஓம் கல்லார்க்கும் எளியோய் போற்றி, ஓம் கனகாம்பிகையே போற்றி, ஓம் கதிரொளிச் சுடரே போற்றி, ஓம் குங்குமப்பிரியையே போற்றி, ஓம் குலக்காவலே போற்றி, ஓம் கிரியாசக்தியே போற்றி, ஓம் கோல்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் கதாயுததாரியே போற்றி, ஓம் காயினை கனிவிப்பாய் போற்றி. ஓம் கருத்தினை தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சந்தனப்பிரியையே போற்றி. ஓம் சர்வாலங்காரியே போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரியே போற்றி. ஓம் சர்வசக்தியே போற்றி. ஓம் சாமுண்டியே போற்றி. ஓம் சர்வாயுததாரியே போற்றி. ஓம் சிவதுர்க்கையே போற்றி. ஓம் சினவேல் கண்ணியே போற்றி. ஓம் புத்திக்கு வித்தே போற்றி. ஓம் புனலுக்குத் தன்மையே போற்றி. ஓம் நிலத்திற்கு திண்மையே போற்றி. ஓம் நெருப்பிற்கு வெண்மையே போற்றி. ஓம் காற்றிற்கு உணர்வே போற்றி. ஓம் காலத்திற்கு இறைவியே போற்றி. ஓம் கவலைக்கு மருந்தே போற்றி. ஓம் காப்பிற்கு நீயே போற்றி. ஓம் தருமத்தின் தாயே போற்றி. ஓம் தருணமறிந்து வந்திடுவாய் போற்றி. ஓம் நவசக்தியே போற்றி. ஓம் நலமளிப்பவளே போற்றி. ஓம் நடமாடும் தெய்வமே போற்றி. ஓம் நலமனைத்தும் தருபவளே போற்றி. ஓம் மூலப்பொருளே போற்றி. ஓம் மூவுலகத்தாயே போற்றி. ஓம் திருவுருவே போற்றி. ஓம் திரிசூலியே போற்றி. ஓம் தீதழிப்பவளே போற்றி. ஓம் தீராத வினை தீர்ப்பவளே போற்றி. ஓம் பண்ணிற்கு சுவையே போற்றி. ஓம் பாவிற்கு நயமே போற்றி. ஓம் சொல்லிற்கு செல்வியே போற்றி. ஓம் ஜோதிக்கு ஆதியே போற்றி. ஓம் சிந்தனை களமே போற்றி. ஓம் சித்தாகும் இடமே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கதிரொளிச் சுடரே போற்றி. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் காலத்தை வென்றவளே போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சித்தந்தெளிவிப்பாய் போற்றி. ஓம் பராசக்தியே போற்றி. ஓம் பாபநாசினியே போற்றி. ஓம் அவலங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஆணவம் மறுப்பாய் போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வளிக்கும் அம்மையே போற்றி போற்றி. ஹரிஹி ஓம்.
அனைவரும் வாழ்வாங்கு வாழ உறையூர் ஸ்ரீ வெக்காளியம்மனை வேண்டி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.